அனைவருக்கும் வணக்கம். இறையத்திற்கு வந்துள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. இன்று நாம் காண இருப்பது செல்வ வளம் பெருகுவதற்கு, வீட்டில் நிரந்தரமாக பணம் தங்குவதற்கு துளசி வழிபாடு பார்த்தோம் போன பதிவில். அந்த துளசி வழிபாட்டில் செய்யக்கூடியவை தவிர்க்க வேண்டியவை பற்றி பார்க்கலாம் இந்த பதிவில். துளசி செடி வாங்கி வச்சுக்குவோம். நம்ம துளசி செடி வாங்கி நம்ம அதை பூஜைக்குரிய பூஜை பண்ணுறதுக்காண்டி அதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மூன்று அல்லது ஐந்து இடங்களில் மஞ்சள் குங்குமம் இட்டுடலாம். அதுக்கப்புறம் ஸ்டாண்டர்டாக இந்த துளசி செடி பக்கத்தில் ஒரு விளக்கு வைத்து கொள்ளுங்கள். அது அகல் விளக்காக இருந்தால் மண் அகல் விளக்காக இருப்பது மிகவும் சிறப்பு. அந்த மண் அகல் விளக்கில் நெய் தீபம் இட்டால் ரொம்பவும் நல்லது. நம்ம வந்து நெய் தீபமோ அல்லது எண்ணெய் இட்டு திரியிட்டு தீபம் இட்டாலும் அந்த நம்ம மொட்டை மாடி இல்லை வாசலில் வச்சுருப்போம். அதனால் அடிக்கக்கூடிய காற்றுக்கு வந்து அந்த அணைஞ்சு போயிடும். அதனால நீங்கள் என்ன பண்ணுங்கள், நெய் பத்திரி விற்கும் கடைகளில். அந்த நெய் பத்திரி வாங்கினா நிறைய பேருக்கு அது தெரியும். நான் இப்போ பிக்சரில் காமிக்கிறேன். இந்த மாதிரி தான் இருக்கும் நெய் பத்திரி. அதாவது பஞ்சுல இருந்து திரி வந்து உருண்டையாக இருக்கும் அடியில். அதை நெய்யில் டிப் பண்ணி அந்த நெய் வந்து கூலிங் ஸ்டேட் ஆனோடனே அது அப்படியே நமக்கு வந்து ஒரு பாட் மாதிரியே கிடைக்கும். ஸோ அது நெய் பத்திரி சில பேர் வீட்லேயும் செய்வாங்க, இல்லை கடைகள்லேயே ரெடிமேடாகவும் கிடைக்கும். அதை நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். அந்த நெய் பத்திரி எரிய வைக்கும்போது, அதாவது தீபம் ஏற்றும் பொழுது அது காற்றுக்கு அணைய அவ்வளோ சீக்கிரமாக அணையாது. அதனால் நீங்கள் நெய் பத்திரியாக உபயோகிப்பது நல்லது. இரண்டாவது வந்து நம்ம மஞ்சள் குங்குமம் அந்த செடிக்கு இட இடக்கூடிய முறை. சிலர் வந்து பதினாறு இடங்களில் வைப்பாங்க. நம்ம வந்து அவ்வளோ இடங்கள் வைத்து பொறுமையாக அவங்களுக்கு பூஜை செய்கிறதுக்கு டைம் இருந்தால் பரவாயில்ல. நான் வேகமாக பண்ணணும்னு நினைக்கிறவங்க மஞ்சள் குங்குமம் தூப தீபம் காண்பித்து ஒரு விளக்கை ஏற்றி வைத்து நீங்கள் ஒரு நெய்வேத்தியம் வைத்து விடலாம். இப்போ வந்து என்னன்னா நெய்வேத்தியம் வைக்கிறதுக்கு நீர் வளாவும் அது ஒரு பஞ்ச பாத்திரத்தில் எடுத்துகிட்டு போய் அந்த நெய்வேத்தியத்துக்கு நீர் வளாவிட்டு அந்த தண்ணியவே நீங்கள் என்ன பண்ணலாம், துளசி செடிக்கு ஊற்றி விடலாம். இரண்டாவது மூன்றாவது என்னன்னு பார்த்தோம்னா அந்த மஞ்சள் குங்குமம் செடிக்கு இடும் முறை பதினாறு முறை பண்ண முடியாதவங்க அந்த செடி வந்து மண்ணில் இருந்து துளசி செடி வரும் இல்லையா, அதோடைய தண்டு வெளிப்படும் இல்லையா, மண்ணில் இருந்து அடி மண்ணுக்கு கீழே வேர் இருக்கும். ஸோ மண்ணிலிருந்து தண்டு வரும் பகுதியில் ஒரு மஞ்சள் குங்குமம் வைத்துக் கொள்ளுங்கள். அங்கேயே பூவும் வைங்க. ஏன்னா துளசி செடியில் வந்து வேர் பகுதியில் பிரம்மா இருப்பதாகவும், அதாவது வேரிலிருந்து தண்டு, அதாவது மண்ணுக்கு மேலே முளைக்கக்கூடிய தண்டு பகுதியில் விஷ்ணு இருப்பதாகவும், அதே போல் இலை அதன் மேல் மேல் இருக்கக்கூடிய மேல் கிளைகள் அல்லது இலைகளில் சிவன் இருப்பதாக ஐதீகம். அதனால்தான் அந்த மண்ணிலிருந்து வெளிப்படக்கூடிய தண்டுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து பூ வைத்து விடுங்கள். மேலும் இலைகளில் ஒரு இரண்டு இடத்துல மஞ்சள் குங்குமம் வைத்துடுங்கள். ஆக மொத்தம் நம்ம இப்போ செடிக்கு மூன்று இடங்களில் மஞ்சள் குங்குமம் வைத்து விடுவோம். அதற்பின் இதற்கு முக்கியமாக நீங்கள் பூ வைக்கிறீங்களோ இல்லையோ, ஒரு பஞ்சு மாலை சாற்றுவது மிகவும் மிகவும் நல்லது. இப்போ நம்ம வரலட்சுமி நோம்புக்கெல்லாம் பஞ்சு மாலை போடுவோம் இல்லையா, அது வந்து இந்த நூல் பஞ்சில் வந்து அப்படியே மாலையாக திருத்தி அங்கங்கே சிவப்பு கலர் குங்குமத்தால் அங்கங்கே டாட், அதாவது அங்கங்கே இருக்கும். அது பார்க்குறதுக்கு நான் பிக்சரில் காமிக்கிறேன். இந்த பஞ்சு மாலையை வந்து நீங்கள் துளசிக்கு போடுவது என்பது, சாற்றுவது என்பது மிகவும் விசேஷம். நீங்கள் பூ வைக்க மறந்தாலும் இந்த பஞ்சு மாலையை சாற்றி நீங்கள் தினமும் பூஜை செய்து வாருங்கள், மிகவும் நல்லது. அதுவும் இந்த பூஜை வந்து அதிகாலையில் செய்வது மிகவும் சிறப்பு. மாலையிலும் செய்யலாம் அஞ்சரை டு ஆறு. ஆனால் அதிகாலையில் நாலரை, அதாவது நாலரை மணிக்கு எழுந்திரிச்சு நீங்கள் எல்லாம் சா குளித்து முடித்து வருவதற்கு அஞ்சாயிரம். அந்த அஞ்சரை டு ஆறு இல்லை அஞ்சு டு ஆறுக்குள்ளார நீங்கள் துளசி வழிபாடு செய்து விட்டு வீட்டில் வழிபாடு செய்யலாம். இப்போ ரெண்டாவது தீபம் ஏற்றும் முறை எப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம எப்போவுமே வீட்டில் இருந்து தீபம் ஏற்றி விட்டு வீட்டில் இருந்து வெளியில் தீபத்தை கொண்டு வந்து ஏற்றக்கூடாது. எப்பயும் துளசி செடிக்கு வழிபாடு செய்து அந்த துளசி செடிக்கு ஒரு தீபம் ஏற்றிவிட்டு தான் நீங்கள் வீட்டுக்குள் சென்று ஒரு தீபம் ஏற்ற வேண்டும். நீங்கள் பூஜை அறையில் தீபம் ஏற்றணும். எப்பவுமே பூஜை அறையில் ஏற்றிட்டு துளசிக்கு வந்து வெளியில் வீட்டுக்கு வெளியில் வந்து ஏற்றக்கூடாது. வீட்டுக்கு வெளியில் ஏற்றிவிட்டு தான் நீங்கள் வீட்டுக்குள்ளே சென்று தீபம் ஏற்ற வேண்டும். அதன் பின் மூன்றாவது நெய்வேத்தியம். எப்போவுமே ஒரு இனிப்பு பதார்த்தமாக வைத்தீங்கன்னா அதை சாப்பிட கருப்பு எறும்பு வந்தால் ரொம்பவும் நல்லது. மாக்கோலம் ரொம்பவும் முக்கியம். அதன் பின் இந்த துளசி செடியில் நீங்கள் துளசி இலைகளை பறிக்கக்கூடாது. அதை பறித்து தீர்த்தம் போடுறதுக்கோ இல்லை நான் டீ வைக்கணும், எனக்கு ஜலதோஷம் பிடிச்சிருக்கு பறித்து சாப்பிடணும் அப்படின்லாம் பண்ணவே கூடாது. நீங்கள் எந்த துளசி செடியை சாமியாக வணங்குகிறீர்களோ அதை எதுவுமே நீங்கள் பறிக்கவே கூடாது. உங்கள் உபயோகத்திற்கு, தீர்த்த உபயோகத்திற்கு எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதே நீங்கள் வேற ஒரு துளசி செடி வளர்க்குறேன், இதை தவிர்த்துட்டு பூஜை செய்யாத ஒரு துளசி செடியை வளர்க்குறீங்க என்றால் அதில் நீங்கள் பறித்து கொள்ளலாம். துளசி இலைகளை பறித்து தீர்த்தத்துக்கோ பூஜைக்கோ நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ இந்த துளசி செடி நல்லா செழிப்பாக வளர்கிறதுக்கு என்ன பண்ணுங்கள், அது பூ வைக்கிற அது பூ வைக்கும் இல்லையா, லைட்டாக குருத்து மாதிரி விட்டு அந்த பூ மலர்றதுக்கு முன்னாடி அந்த குருத்துகள் எல்லாம் அப்பப்போ கட் பண்ணிவிடுங்க. ஏன்னா அந்த குருத்து வளர்றதுனால தான் அதுக்கு தேடி பூச்சி வரும். அதனால அந்த பூச்சி வந்து துளசி செடியவே நம்ம அது வந்து சாய்ச்சிரும். அதனால அந்த பூ வைக்கும் பொழுதே நீங்கள் என்ன பண்ணிடுங்க, அதை கட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் அப்பப்போ ட்ரிம் பண்ணுங்கள் செடியை, நேராக உயரமாக வளர விடாமல். ட்ரிம் பண்ணுறது, இந்த பூவுகளை கட் பண்ணுறது வந்து எந்தெந்த நாள் தவிர்த்துட்டு பண்ணலான்னா செவ்வாய், வெள்ளி, சனி இந்த மூன்று நாட்களை தவிர்த்து விட்டு நீங்கள் செய்யலாம். மீதி நாட்களில் நீங்கள் ட்ரிம் பண்ணலாம். இப்போ ட்ரிம் பண்ணும்போது பாதி களையை நிறைய களையை உடைக்கும். அதில் துளசி இலை இருக்குன்னா அந்த இலையை எடுத்து நீங்கள் காய வைத்து அதை டீக்கு போட்டுக்கலாம். நீங்கள் தேநீர் தயாரிக்கும் பொழுது போட்டுக்கொண்டால் நமக்கு இந்த குளிர்காலத்தில் வந்து ஜலதோஷம் பிடிக்காமல் இருக்கும். டீயில் போட்டுக்கலாம்.
அதை நீங்கள் பண்ணலாம். ட்ரிம் பண்ணும்போது மொத்தமாக எடுக்கும்போது அதை நீங்கள் ட்ரை பண்ணி கீழே போடாமல் அந்த இலைகளை பத்திரப்படுத்தி ட்ரை பண்ணி அதை நீங்கள் ஒன்றும் இல்லை, வீட்டில் பறித்து அந்த இலைகளை பிரித்து போட்டு ஒரு நாலு நாளைக்கு ஒரு டேபிள் கடியில் எதுக்கு மேலேயாவது வச்சிங்கன்னா அது தன்னால் ட்ரை ஆகிடும். அதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு டீக்கு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ என்னென்னா இதை ரெண்டும் பார்த்துட்டோம், ட்ரிம் பண்ணுறது. ரெண்டாவது மூன்றாவது வந்து நன்றாக செழிப்பாக வர்றதுக்கு இன்னொரு டிப்ஸ் என்னென்னா, வெந்தயத்தை ஒரு மொதல் நாளே ஊற வச்சுருங்க. ஒரு டம்ளர் தண்ணியில் வெந்தயத்தை உங்களோட செடியின் அளவு ஒரு டம்ளரோ இல்லை ஒரு செம்போ உங்கள் செடியினுடைய அளவை பார்த்து கொண்டு எடுத்து தண்ணீர் எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு டம்ளருக்கு ஒரு ஸ்பூன் அப்படின்னா ஒரு செம்புக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் வெந்தயம். வெந்தயத்தை போட்டு ஒரு நாள் இரவு ஃபுல்லாக ஊற வைங்க. அந்த ஊற வச்ச தண்ணியை நீங்கள் துளசிக்கு விட்டீங்கன்னா வாரத்துக்கு ஒரு முறை அல்லது வாரத்துக்கு இருமுறை இந்த நீரை விட்டால் துளசி நல்லா அழகாக கிளை விட்டு நல்லா அழகாக பச்சை பச்சைன்னு வளரும், பச்சையாக இருக்கும், நன்றாக வளரும். இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் துளசி செடி வளர்வதற்கு. அதற்கு இதுக்கப்புறம் வந்து நம்ம இது பார்த்துட்டோம், துளசி செடி பிக்கக்கூடாது, இதெல்லாமே பார்த்துட்டோம். இந்த செடி நல்லா வளரணும்னா இந்த மாதிரி பண்ணுங்கள். ரெண்டாவது வந்து ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும். குளிக்காமல் நீர் கண்டிப்பாக ஊற்றாதீர்கள். சுத்தமாக தான் இருக்கும், ஆனால் குளிக்க முடியல, மழை பெஞ்சது, குளிக்க எப்படியோ இருக்குன்ட்டு நீங்கள் அதை தண்ணி ஊத் ஊற்றிடாதீங்க. குளிக்காமல் குளிக்காமல் ஊற்றவே கூடாது. குளித்த பின் சுத்தபத்தமாக, இப்போ உங்களுக்கு முடியலை அப்படின்னா உங்கள் குழந்தைகளை விட்டு கூட நீங்கள் நீர் ஊற்ற சொல்லலாம். குழந்தைகள் குளிக்காமல் ஊற்றுனா கூட தவறில்லை. நான் சொல்கிற குழந்தைகள் வந்து ஐந்து ஒரு ஏழு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை நீங்கள் அந்த மாதிரி நீர் விட சொல்லலாம். அதே போல் அவர்களையும் துளசிக்கு நீர் விட்டு அவர்களையும் துளசி பூஜை செய்ய சொல்லுங்கள். அது அவர்களுக்கு படிப்பினை தரும். எப்போவுமே குழந்தைகள்ல இருந்து நீங்கள் பழக்கப்படுத்துனீங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு அது ஒரு பழக்கமாகவே வந்துடும். அந்த நம்ம விட்டாலுமே அந்த பழக்கத்தை நம்ம மறந்தாலும் நம்ம விட்டாலும் நம் குழந்தைகள் வந்து தவறாமல் செய்வார்கள். அதனால் இந்த துளசி வழிபாட்டை உங்களுடன் நிறுத்திக் கொள்ளாமல் உங்கள் குழந்தைகளுக்கும் சொல்லித்தந்து அவர்களையும் பூஜை செய்ய பழக்கங்கள். நன்றி, வணக்கம். இது போன்ற நல்ல தகவலை பெறுவதற்கு இன்றைய இறையகத்திற்கு உங்களை பதிவு செய்து கொள்ளுங்கள். இது இந்த தகவல் மற்றவர்களுக்கும் உபயோகப்படும், உங்கள் உற்றார் உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு உபயோகப்படும் என்று நீங்கள் நினைத்தால் அவர்களுக்கும் இதை பகிருங்கள். நன்றி, வணக்கம்.